இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அவன் பொண்டாட்டி போகிறான்.
அப்படியே மாத்து.
தாலி கட்டு போதான் சொல்லணும், மாலை போடுமா
மந்திரத்தை ஊது, மாலை போட்டு.
உட்காரு உட்காரு உட்காரு. ஏகத்தை வளர்த்து.
ஏ மாமா சம்தி வாயாங்க சம்தி.
ஆளுக்கு கொடுக்குற சம்பளம்
பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்றாங்க.
வைக்கிறேன் வைக்கிறேன்.
ஓரியா.
இங்க வை, இங்க வை கடவுள். அப்படியே தட்ட. வை கடவுள்.
வச்சிரு வச்சிரு.
கீழே கீழே வைங்க.
வச்சிரு.
ஐயர்கிட்ட கொடுங்க, ஐயர்கிட்ட கொடுங்க.
அதான் அது அப்புறம் நாளைக்கு இருக்குது. வெடிஞ்சு
இங்க வாங்குறது போட.
என் கழுத்துல இல்ல.
போட்டுக்கோ.
அவன் மட்டும் ரொம்ப வேகமாவே இருக்கிறாப்பா.
மாலை மாத்துங்க, மாலை மாத்துங்க. மாலை மாத்து, மாலை மாத்து. சீக்கிரம் போயிட்டு ஓடுது. மூணு மாத்தியாச்சா? மூணு மாத்தியாச்சா? மூணு மாத்தியாச்சா?
இல்ல எல்லாம் சுகமா இருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விடுத்து. சேர்னை ஊத்து, சேர்னை ஊத்து, சேர்னை ஊத்து, சேர்னை ஊத்து.
சேட்டை பண்றதுக்குள்ள கொழுந்தனார் சேட்டை தாங்க முடியல எனக்கு.
இங்க இருந்து முன்ன போய் இப்படி
இல்ல அப்படியே.
அக்கினி சுத்துங்க.
எனக்கு ஒரு பொண்ணு பாருங்கப்பா, நானும் ஒரு இது கட்டிக்கிட்டேன்.
டேய் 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 நீங்க என்ன?
முன்ன போ.
கைவிடி.
கை பிடிச்சு
ஊரு பெரியவர்லாம் இருக்காங்க, எல்லாத்துக்காக ஆசீர்வாதம்.
ஐயோ தங்கம்,
அப்பா நில்றா அப்பா.
கீழே விழுந்து
கஷ்டப்படாத, அப்படியே விழுங்க.
நான் உங்களுக்கு பொண்ணு கொடுத்தது தப்பா போச்சு.
நல்லா ஆசீர்வாதம்
ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
16 பேர்
முடிஞ்சா பொழைச்சுவானுங்க, இல்ல உனக்கு சொல்லிடுவாங்க. என் பிள்ளைங்க
இருப்பா.
ஒரு பெரிய மனுஷன் நம்ம காலில் வந்து
சைலன்ஸ் சைலன்ஸ், சத்தம் போடாதீங்க.
16 பெற்று
அண்ணா இங்க பாருங்க, இவ்வளவு தூரம் கூட இருந்தீங்க, எல்லாரும் ஒட்டுக்கா கால்ல உழுவுறோம், நல்லபடியா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆமா கண்டிப்பா
உழுவுங்கடி.
16 பெற்று பாதத்தில் பணிந்தபடியால் மக்களா நீங்க எல்லாரும் எப்படி இருக்கணும் தெரியுமா? 16 பெற்று வேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துட்டு போங்க.
நல்ல புதன்கிழமை வெள்ளிக்கிழமையில விடிய ரெண்டாம் மலையில திங்கக்கிழமையில சிவம்பொருக்கு வேலையில வைகாசி மாதத்தில விடிய ரெண்டாம் நாளையில கல்யாணம் என்று சொல்லி கடலேறி பாக்கு வச்சார். சீமந்தம் என்று சொல்லி சீமையெங்கும் பாக்கு வச்சார். வாழை போல பழந்து வளவெங்கும் சொப்பனிட்டார். தென்னை போல பழந்து தெருவெங்கும் சொப்பனிட்டார். சொப்பனட்டு முடிஞ்சதம்மா பாலேன் பசுங்கிளிக்கு பட்டி நிறைஞ்சிருக்கும் பால் மாட்டு சீதனங்க, குட்டை நிறைஞ்சிருக்கும் குறும்பையாட்டு சீதனங்க,
சத்தப்படாதீங்க, மூச்சை கட்டிட்டு பாடு.
இருக்கிற பொண்ணு அந்த பொண்ணு தான் கொஞ்சம்
வேலி வெள்ளாட்டு சீதனங்க ஏரி நிறைஞ்சிருக்கும் எருமைக்கடா சீதனங்க இத்தனை சீதனங்க பெத்தால எங்க இளங்கடியா சாலுங்கரவமும் சந்திரரும் முன்னால தட்டுங்கட மொள தர்மரும் தாலி கட்ட சூரியங்கரவமும் சுந்திரரும் முன்னால கொட்டுங்கட மொளத்த நம்ம கோவிலனும் தாலி கட்ட போதும்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பாட்டாங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க யாரும் எதிர்பார்த்து இல்லையா?
பொண்ணு எழுத்தாணி தெரியாது, போலீசார் பள்ளிக்கூடம் படிக்க தெரியாது, புண்ணிய வாசலுக்கு நீங்களா மருமகள். எழுத்தாணி பிடிக்க தெரியாது, தாலுசார் பள்ளிக்கூடம் படிக்க தெரியாது, தருமரோட வாசலுக்கு இவங்களா மருமகள்.
கல்லாமுள்ளாணி களமெல்லாம் தூணா வாசலில் கல்லாணி வைரமணிகள் தூணா நான் ஒரு நாட்டி தப்ப பிறந்தவ தப்பாத சம்பந்தம்
கம்மன் தான்
பிறந்தவ கூடாத சம்பந்தம் போடுங்க அந்நியார கோழி குடலு போல தொங்குமே அந்நியார கோம்பு உள்ள கடுக்குமண்ணு பெட்டியா அந்நியார ஆட்டுக்குடலு போல தொங்குமே அந்நியார அந்த புடிச்சுன்னு பெட்டியா அந்நியார. என்ன என்ன சொல்ற சொல்லு.
அந்நியார அந்நியார எங்க அண்ணன் வாராரு, காலை மடக்குங்க நீ கையெடுத்து கும்பிடுங்க, ஊட்ட வழிங்கண்ணி ஊட்டு கோலம் போடுங்க நீ, சந்தை வழிங்கண்ணி சந்து கோலம் போடுங்க நீ, ஒரு கட்டு பாக்க எடுத்தாந்து வையுங்க நீ.
வரவரிச்சி திருவரிச்சி வல்லம்பு நாடு மத்தாப்பு சித்துப்படி ஏலங்கிராம்பு கஞ்சிக்கு சத்து காட்டா பறந்து கள்ளரோட சீமையில கொள்ளையடித்து
கல்யாணம் பண்ண போனோம்.
ஆமா.
சண்டைக்கு போனோம். கல்யாணம் பண்ணி வச்சா அவ்வளவுதான்.
கல்யாணம் பண்ணி வச்சிட்டல, உன் வேலை முடிஞ்சிருச்சுல்ல.
வாங்கடா இல்லடா. வாடா, விட்றா அவளை.
அப்பா அப்பா.
ஏய் லூசாடா. வாடா.
அப்பா
மாமா ஒரு மாமனார் இருக்காரு.
இல்ல மாமா, அது இல்லைங்க. பாருங்க, எல்லாரும் புருஷன் விட்டுட்டு போறதுக்கு அப்படியே தயங்குறாங்க. கொண்டாட்டி விட்டு போறதுக்கு. என் புருஷன் சொன்னதை சொல்லாங்கட்டியும் பின்னாடி நவுந்து போறாரு. இவரெல்லாம் எப்படி இந்த பிக்காப்பு ஓட்டிட்டு போவாரு, என்ன எப்படி இவரு ஓட்டுவாரு?
வன்னி குலத்தில் பிறந்தவருக்கு சண்டைனா சந்தோஷம், சக்கரை பொங்கல் மாதிரி.
சரிங்க.
அதனால நான் சண்டைக்கு போனா இந்த பக்கம் வாங்கணும்னு.
ஓ, அந்த வீரத்துல அந்த வீரம் அங்க இருக்கு. நான் இல்லைன்னு வச்சுக்கோ, அப்புறமா வச்சுக்கோ.
மூடுகிறி
கன்னியாகுமரியில வாங்கி சாமி, நான் பாத்துக்கலாம். ஏய், நீ பாத்துக்கிறியா?
சரி இருக்கட்டும். அம்மா எப்படி என்றா நாங்கள் ஐவர் பேர்களும் 5 வன்னியினும் எங்க சண்டைக்கு போறோம் ரத்னாபுரி கோட்டைக்கு. அதனால சண்டைக்கு போவதற்கு முன்பதாக எப்படி 5 பேரும் சண்டைக்கு போறோம்.
5 பேரும்
உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஏங்க
கொடுங்க.
குழுந்தாரா
வாழை அடியா?
கட்டி குண்ணா
போன மணி நேரத்துல இருக்கும்.
எப்படி நாங்க சண்டைக்கு போறோம். என் மௌனுவ சந்தோஷமா போகணும். வீரவாளை வெட்டி விட கொடுங்க.
ஆளுக்கு
வன்னியின் தினத்துல எப்படி சண்டனா சிங்கமா கொடுங்க.
அவங்கவுங்க புருஷன்கிட்ட அவங்கவுங்க வாழை கொடுங்க.
வெற்றி உங்களுக்கு.
நம்மளுடைய வன்னி குலத்துல தான் புரசன் சண்டைக்கு போறதா இருந்தா பொண்டாட்டி பின்னாடியே எகுத்துக்கிட்டு நிக்கிறது. எப்படி? அது போல அதனாலதான் பிள்ளைங்க எல்லாம் வந்து வீரவாளை கொடுத்து அனுப்புறீங்க. அம்மா, நாங்கள் ஐவர் பேர்களும் ரத்னாபுரி கோட்டைக்கு நாங்க சண்டைக்கு போய், யாரு நாங்கள் சண்டைக்கு போய் அண்ணவனிடத்துல மீள்வோனோ இல்ல சாகுவோமோ தெரியாது.
தெரியாது.
ஒரு கால் எங்களுக்கு ஏதாவது ரத்னாபுரி கோட்டையில ஆபத்து வந்தா நீங்கள் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா?
எப்படி?
அம்மா, நம்மளுடைய நந்தவனத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மலர்களும் ஜெலுஜெலுபாக இருக்கின்றது, ஜெலுஜெலுபாக இருக்கின்றது. நாங்கள் சண்டைக்கு போய் ரத்னாபுரி கோட்டையில எங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தா அந்த நந்தவன பூக்கள் எல்லாம் சோர்ந்து போய்விடும். ஆமா, அப்படி இல்லை இருந்தாலும், அது இல்லை என்றாலும் நம்மளுடைய நாட்டில அழகாக தெய்வ விளக்கு ஒரு எழுது அமியா விளக்கு ஒண்ணு எழுது எரிந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி எங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தா அந்த அமியா விளக்கானது அமைந்து விடும். அப்படி இல்லை ஒரு கால் எங்கள் கூட 5 பேர்த்து கூடயும் 5 நாய் வருகின்றது. எப்படி 5 நாய் வருகின்றது. எங்களுக்கு ஏதாவது ஆபத்துக்கள் வந்தா அந்த நாயாகப்பட்டது திரும்பி வந்துவிடும். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகமா தெரிஞ்சிச்சினால் மட்டும்தான் கவலைப்படணும். அவ்வளவு சீக்கிரம் நாங்க விட மாட்டோம். எப்படி? அதனால சந்தோஷமா போயிட்டு வரோம், சண்டைக்கு போயிட்டு வரோம், போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.